நான் என்ன நினைத்தேனோ அதை அவர் நினைத்தார் என்று சொல்வதை விட அவர் என்ன நினைத்திருந்தாரோ அதைத்தான் நான் நினைத்திருக்கிறேன் என்ற வகையில் ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு கூட்ட முயற்சி அதே டான்சம் நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் அருமை ஐயா திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கடந்த ஆண்டு கர்நாடக தமிழர் சந்திப்பு என்ற ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தோம் அந்த கூட்டத்தில் கர்நாடகத்திலே வாழக்கூடிய தமிழ் இளைஞர்கள் வேலையின்றி தொழிலின்றி தவிப்பதை அவருடைய கவனத்தை கொண்டு வந்தோம் அவர் நல்ல வேலையாக டான்சம் என்ற ஒரு அருமையான தமிழக அரசின் நிறுவனத்திற்கு மேலாண் இயக்குநராக பொறுப்பேற்ற பிறகு அந்த நிறுவனத்தின் ஆலோசகராக இருக்கக்கூடிய டாக்டர் எல் ஷா நவாஸ் கான் ஐயாவுடைய வழிகாட்டுதலின் பேரில் பெங்களூரில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இந்த நிகழ்வுக்கு பலரும் ஒத்துழைப்பு நல்கியிருக்கின்றார்கள் எல்லோருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி குறிப்பாக அரிமா சங்கத்துடைய கவர்னர் திரு டாக்டர் மோகன் அவர்கள் அரிமா சங்கத்தின் அரிமா சங்கத்தின் கவர்னர் திரு மோகன் அவர்கள் அதே போல கர்நாடக சிறுதொழில் சங்கத்துடைய பொருளாளர் மற்றும் ஆர் ஆர் தலைவர் மேலாண்மை இயக்குனர் திரு ஐயா அவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்ச்சிக்காக பலவாறாக உழைத்திருக்கிறார்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்கள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி இன்னும் இந்த ஒரு ஐந்து நிமிடத்தில் இந்த நிகழ்ச்சி முறைப்படி தொடங்கும் அதற்கு முன்னதாக ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் கருதுகின்றேன் என்றால் வெறுமனே உட்கார்ந்திருப்பதை விட எதையாவது காதில் போட்டு வைத்தால் என்றைக்காவது உதவும் என்ற நல்ல நோக்கத்தில் சில கருத்துக்களை உடனே சொல்லலாம் என்று கருதுகின்றேன் அருளில்லா அருளில்லாருக்கு அவலகம் இல்லை பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று வள்ளுவர் கூறியிருக்கின்றார் அருள் இருக்கின்றதோ இல்லையோ கண்டிப்பாக பொருள் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய உலகம் நவீன உலகம் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றது குறிப்பாக என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கின்றார் அவர் வந்து காலையில் வாஷிங்டனில் இருப்பார் அடுத்த நாள் பார்த்தா சைனாவில் இருப்பார் இன்னொரு நாள் வந்து வேற ஒரு நாட்டில் இருப்பார் என்னங்க அப்படின்னு சொன்னால் அவர் உண்மையிலேயே உலகம் சுற்று வாலிபனை போல சுற்றி கொண்டே இருக்கிறார் என்ன தொழில் தேடி பொருள் தேடி இதுதான் அவனுடைய உண்மையான நோக்கம் இப்படி பொருள் ஈட்டுவது உலகத்தை வளமாக்குவது அப்படிங்கிற ஒரு பணியில் பலரும் வந்து ஆர்வத்தோடு ஈடுபட்டு வருகின்றார்கள் ஒரு இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக இளைஞர்கள் வேலை இல்லாவிட்டால் ஏற்படும் மன அழுத்தம் இருக்கு பாருங்க அது ரொம்ப கொடுமையானது இந்த மன அழுத்தம் ரொம்ப ரொம்ப கொடுமையானது அப்போ ஒன்று அவங்க வேலை செய்யணும் இல்லை தொழில் செய்யணும் இது ரெண்டு தான் அவங்களுக்கு வாய்ப்பு வீட்டில் வெறுமனை இருக்க முடியாது ஆங்கிலத்தில் ஒரு பழனி சொல்லுவாங்களே ஐடில் மேன் இஸ் தி ஐடில் மைண்ட் இஸ் தி ஹெவன் ஆஃப் டெவிஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படி ஒரு வெறுமனை உட்கார்ந்து இருக்க முடியாது ஆனால் இப்படி நம்முடைய நேரத்தை பொன்னாக்குகின்ற வேலையில் இளைஞர்கள் It's your time, do it right. About the day or in the night. Don't be shy. You can try. You can never take the prize. You cool can battle. You can battle. You can some movement so needed. Cultivate it. it and beat be it. Let them say oh what they, they want. want. But never believe that neither ye do you. They do they reason, them. But love brings me in. And, and again, you can transcend. some movement so needed. and beat it. It's your moment Taking yeah, all you want know and you, you can do it If you push right through they can't stop doing you. you know they can't stop you It's your moment And you gotta make it It's your moment yeah, You all know you want and you can do it If you push right through they can't stop doing you. you know they can't stop you It's your moment And you gotta know it

டிகோவின் கேன்சம் நிறுவனம் உள்ளிட்ட குளோபல் கனெக்ட் கேரி குளோபல் கேரியர் கனெக்ட் உள்ளிட்ட நிறுவனங்கள் சார்பில் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துள்ள வருகை அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த விழா சீரும் சிறப்பாக நடைபெறுவதற்கு பலரும் ஒத்துழைப்பு நல்கியிருந்தாலும் கூட இந்த விழா இத்துணை அளவிற்கு சிறப்பாக நடைபெற்று பலரும் வாய்ப்பை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த தந்த ஒரு பேராளர் என்று சொன்னால் டிஸ்டிக் லெவல் உயர்நிலைப் பள்ளியில் செயலாளர் திரு மதுசுந்தர பாபாய் அவர்கள் அவருக்கு என்னுடைய நிஜார்ந்த நம்பி மீண்டும் முறை தெரிவித்துவிட்டு இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடத்துவதற்கு ஒரு யோசனை சொல்லி இப்படி நடத்தலாமே என்று சொல்லி என்னை ஊக்கப்படுத்திய திரு டாக்டர் ஷா நவாஸ் கான் இந்த நேரத்தில் நன்றியோடு அவருக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் அவருடைய அந்த டான்சர் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநராக இருக்கக்கூடிய திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கடந்த ஆண்டு நாங்கள் கர்நாடக தமிழ் தமிழர்கள் சந்திப்பு என்ற ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம் அந்த கூட்டத்தில் அப்போது அவர் அயலக தமிழர் துறையினுடைய ஆணையராக இருந்தார் அவர் வந்து கலந்து கொண்ட போது இங்குள்ள தமிருடைய பொருளாதார நிலையை கண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்த போது அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டோம் இப்போது அவர் இந்த டான்சன் நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்கமாக பொறுப்பேற்ற பிறகு எனக்கு நம்முடைய டாக்டர் ஷா நவாஸ்கான் ஐயா அவர்களை இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு முகாம் நடத்தலாம் என்று அவர்கள் யோசனை சொன்னார்கள் அது நல்ல யோசனை ஏற்பட்டவுடன் நானும் மதுசுந்தர பாபு ஐயாவிடம் தொடர்பு கொண்டு இப்படி சொன்னபோது அவரும் அதை உள்ளபடியே வரவேற்று இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்பான முறையில் விளம்பரப்படுத்தி எல்லாவற்று எல்லா வகையான ஒத்துழைப்பையும் நல்கி இதற்கான முழு முயற்சி எடுத்திருக்கின்றார் எல்லோருக்கும் வேண்டிய நெஞ்சார்ந்த நன்றி அடுத்ததாக இப்படிப்பட்ட ஒரு முயற்சி நடக்கிறது என்று சொன்னவுடன் நாங்களும் வந்து இணைந்து விடுவோம் என்று நம்முடைய டாக்டர் மோகன் ஐயா தலைமையிலான அரிமா சங்கம் லயன்ஸ் கேபிட்டல் பெங்களூர் என்ற இந்த கிளை உடனடியாக வந்தார்கள் அதற்கு பேருதவியாக இருந்த நம்முடைய அவர்கள் நம்முடைய ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் மற்றும் அவரோடு இணைந்திருக்கின்ற திரு மாலாஸ்ரீ உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு முகாமை நடத்த வேண்டும் என்று பல ஆண்டு காலம் யோசனை செய்து வந்தோம் ஆனால் அதற்கான தைரியம் கிடைக்கவில்லை இப்போது அந்த கனவு நனவாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது போல அருளிலாருக்கு அவுலகமில்லை பொருளிலாருக்கு இவ்வளவுமில்லை வாழ்க்கையை நடத்துவதற்கு வேலை என்பது மிக மிக முக்கியம் மனித உழைப்பு என்பது தன்னைத்தானே தகவமைத்து கொண்டு இந்த மனித சமூகத்தையும் இந்த உலகத்தையும் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு பொருளாக மாற்றுவதுதான் இந்த நோக்கம் அந்த வகையில் இந்த பூமி நமக்கு தந்துள்ள வளத்தை நம்முடைய அறிவால் அதை ஆட்கொண்டு சிறப்பாக இதை மேம்படுத்த வேண்டும் மனிதர்கள் வாழும் நல்ல ஒரு பகுதியாக இதை மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த வேலையுடைய நோக்கம் அதே தொழில் செய்பவர்களும் பலரும் பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி வருகின்றார்கள் இப்படி தொழிலிலும் வேலையிலும் தமிழர்கள் மேலோங்கி வளர்ந்தோங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் அதற்கேற்ப இன்றைய தினம் இந்த நல்ல நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது இந்த வேலை நாடி வந்திருக்கும் இளைஞர்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கின்றது ஒரு பக்கம் அவர்கள் பல்வேறு கனவுகளை தாங்கி இங்கு வந்திருக்கின்றார்கள் நாம் இந்த வேலை செய்யலாம் இப்படிப்பட்ட வேலை கிடைக்கும் என்று ஒன்றை மட்டும் நான் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு நிறைவு செய்யலாம் என்று கருதுகின்றேன் வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்துவது பெரிதல்ல அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும்போது அவர்கள் உண்மையாக உழைத்து அந்த வேலையை ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும் எந்த வேலையாக இருந்தாலும் சரி எந்த ஒரு சின்ன வேலை பெரிய வேலை என்றெல்லாம் ஒரு கணக்கில்லை அது ஊதியத்தில் வேண்டுமான வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாம் ஆனால் செய்வதில் எந்த குறையும் இருக்கக்கூடாது அந்த அளவிற்கு நாம் செய்கின்ற வேலையை திறம்பட நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று அந்த அக்கறையோடு செயல்பட்டால் கண்டிப்பாக இன்றைக்கு நீங்கள் மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கிறீர்கள் நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் மேடைக்கு வந்து அமரும் நிலை உருவாகும் அப்படிப்பட்ட சாதனையாளர்களாக நீங்கள் உருவாக முடியும் அப்துல் கலாம் அடிக்கடி சொல்வார் வேலை தேடுபவர்களாக இருக்காதீர்கள் வேலையை கொடுப்பவர்களாக மாறுங்கள் என்று ஆனால் வேலையை செய்து பார்த்த பிறகுதான் உங்களுக்கு வேலை செய்யும் தொழில் செய்யும் எண்ணமே வரும் எனவே வேலை செய்து பழகுங்கள் வேலை கொடுப்பவர்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்ற அந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த நல்ல நேரத்தில் இந்த நல்ல விழாவில் உங்களையெல்லாம் சந்தித்தல் மகிழ்ச்சி என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்ல வேலை கிடைத்து கை ஊதியம் பெற்று இந்த சமுதாயத்திற்கும் உலகத்துக்கும் பங்காற்ற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றை எல்லோருக்கும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் Some lose lives so bleeding it. Cultivated it and feed it. Let them fuck all they want But no one can see the state's truth State's dead Cause love lives bleeding Let's go! It's your moment Can yeah, you know in a word you can do it? If you push on through it they can't stop you you know they can't stop you. it's your moments. And you gotta love it, it's your moments. you know you want it, you can do it If you push right through they can't stop you, you know They can't stop you, it's your moments And you gotta make it நமஸ்காரம் அவையில் வீட்டிற்கும் சான்றோர் பெருமக்களை வேலை வாய்ப்புக்காக இங்கே கொள்விருக்கின்ற தோழர்களே இது பேசுவதற்காக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு முதற் படிக்கட்டாக இது அமையுமே என்றால் அதைவிட மகிழ்ச்சி இதை நடத்தியவர்களுக்கு இருக்காது என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையட்டும் என்று அனைவருக்கும் காலை வணக்கம் கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடிய லைன் சங்கம் இணைந்து இந்த ஒரு வேலைவாய்ப்பு முகாமுக்கான ஏற்பாடுகளை நடத்தியிருக்கிறீர்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு கூட்டமாக இங்கே அமைப்பு அனைவரும் திறந்திருக்கிற போது உங்கள் அனைவருக்கும் இப்படி ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னோட நெஞ்சான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிட்டேன் வரும்போது நான் ஒரு மதுசூரன் சாப்பிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் படிப்பதற்காக இங்கே ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்கி இன்றைக்கி இந்த கல்வி நிலத்தை மிக சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் அதுவும் குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்களுக்காக அவர்களுடைய முறை நெஞ்சான அன்றையே மற்றும் லைன் சங்கத்தை என்னுடைய வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அறிவுமுறையை நிகழ்த்தும் போது பத்திரிகையாளர்கள் சொல்லியிருந்தார் நம்மளுடைய டான்சம் உடைய மேலாண்மை இயக்குனர் திக்கோடைய ப்ராஜெக்ட் டைரக்டராக மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கடந்த ஆண்டு இங்கு ஒரு நிகழ்வை நடத்தி தமிழ் மக்களை ஒருங்கிணைப்பதற்காகவும் தமிழ் வெளிநாடு வாழ் தமிழ் மக்கள் வெளி மாநிலத்தில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒருங்கிணைப்பை முயற்சி எடுத்துக்காங்க அதோடைய அடுத்த கட்ட பரிணாம முயற்சி தான் இந்த வேலைவாய்ப்பு முகாம் தமிழக அரசு அகில நலத்துறையின் மூலமாக அயல் நாட்டில் வேலை வேலை செய்யக்கூடிய தமிழர்களுக்கான நலனுக்காக நிறைய அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு வருகிறது உங்கள் அனைவரும் அமைந்திருப்பீர்கள் அதே போல கூடிய தமிழர்களும் அக்கறை எடுத்து அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை குறிப்பாக வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதும் அவர்களுக்காக வெளிநாட்டுக்கு போக குறிப்பாக அயலக வேலைக்கு போகக்கூடிய விருப்பம் விருப்பம் உள்ளவங்க ப்ரைவேட்டில் எங்கேயும் போய் ஏமாறக்கூடாது கவர்மெண்ட் மூலமாக போய் அவங்களுக்கு ஒரு நல்ல ஜாபாக கிரியேட் பண்ணணும் அந்த முயற்சியை கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக அரசு முனைப்புடன் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது அதில் டான்சம் ஜிசிசி இந்த ஓராண்டாக இந்த பணியை எடுத்து செய்து இன்றைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுமே நாங்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம் வரக்கூடிய பன்னெண்டு பதிமூணு சென்னையில் ட்ரேட் சென்டரில் மாணவர்கள் முதல்வர் அவர்களால் பணியில் செயல்படியவர்களுக்கான பணியாளர்களை வழங்க வேண்டும் நீங்கள் இருக்கக்கூடிய செய்ய செய்யக்கூடியவர்களும் நீங்களும் அங்கே அழைக்கப்பட்டு உங்களுக்கான பணியாளிகள் வழங்கப்படும் நீங்கள் குறிப்பான மனிதனுடைய நோக்கமே என்னென்னா எந்த வேலைக்கு போகிறோன்றதையும் தெரியாமல் சில பேர் வேலையை போய் சேர்ந்துருக்கீங்க அவங்களுக்கு முறையாக பயிற்சி கொடுத்து அந்த வேலைக்கு நம்ம வந்து அவங்க எந்த வேலைக்கு போகிறோமோ அந்த வேலைக்கான பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு அந்த வேலைக்கு நம்ம அனுப்புகிறோம் இப்போ கர்நாடகாவில் ஒரு முதல் முயற்சி ஒவ்வொரு மூன்று மாதமும் இது போன்ற ஒரு வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் அடையாளப்படுத்துகிறோம் அப்படி ஒரு புனால் வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்தும் போது தமிழ் சமூகம் நிச்சயமாக அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகரும் என்பதில் எந்த வித ஒரு மாற்ற கருத்தும் இருக்காது இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்கள் அனைவருக்கும் கூடியிருக்கும் சான்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நிஜான நன்றியே லிட்டில் ஃபால் ஐஸ்கூல் சாய்பாபா நகர் கர்நாடகா தமிழ் ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் ஆகும் அரிமா சங்கம் கேப்டல் இவரெல்லாம் சேர்ந்து நடத்தி ஒரு இந்த ஜாப்ஃபேருக்கு எம்எல்ஏ டீச்சர் எவ்ரி ஒன் பார்த்தா இங்கே அமர்ந்திருக்கும் எல்லா இல்லருக்கும் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் நானும் வேலை வாய்ப்பு தேடி பெங்களூர் வந்து வந்தேன் தமிழ்நாடுந்து அது கஷ்டம் எனக்கு தெரியும் வந்து வந்து சிம்பிள் ஐ சிம்பிள் டு கிவ் யூ டேக் கேர் ஜாப் வாட் எவர் யூ கேட் இட் ఇంప్రూవ్ అండ్ గో ఫార్ ఫ్యూచర్ కదల్తే వాట్ యూ కెన్ డూ ఇస్ వర్క్ ఫార్ సమ్ టైమ్ దెన్ సేవ్ ఆర్డ్ ఐ మీన్ సెల్ఫ్ ఎంటర్ప్రినర్షిప్ ఈ ట్రై మార్ట్ యువర్ ఓన్ ఇంట్రెస్టింగ్ ఎనిథింగ్ స్మాల బీ ఎవరిథింగ్ ఐ వాస్ వర్కింగ్ ఇన్ బ్యాంగ్ ఫర్ టెన్ ట్వల్వ్ ఇయర్స్ దెన్ ఐ స్టార్ట్ యువర్ స్మాల యూనిట్ ఇన్ నెన్ బ్యాంగ్లూర్ ఓన్లీ టెన్ బై టెన్ షర్ట్ వత్ వన్ డ్రిల్లింగ్ మెషీన్ అండ్ వన్ ఫ్లై ప్లస్ You can, when you take the opportunity, when you grow with the opportunity, you grasp the opportunity, you can definitely grow in the market. My sincere advice is a job is, you need a job to survive in, in this world. But have an ambition to achieve something in the society. You want to do something for the society, you have to be an entrepreneur. Do, I think you can start your own industry and grow. And help others to grow also, because you can give up job opportunity for so many other people also. Always With this uh, short note, because uh, all the people have started very I mean spoke very well. I even know Sarada uh, told very clearly how the job should be there. Sorry. I request you to once again think about it, because staying in a job for a long time doesn't give you any growth in the life. रियली वाट सोन इंडस्ट्री यू कैन वैट फार सो मे पीपल दैक्स क्लब यू कैन डू सर्विस आलसो थैंक यू अम्म लिटिल फ्लवर हाई स्कूल कर्नाटक तमिल जर्नलिस्ट असोसियन लयनिज अव मुख्यमंत्री வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்கள் அது கூட மேடையில் அமர்ந்திருக்கும் மதுரன் சார் ஐயா அவர்களே ஷன்மார்கான் நேக்கர் அவர்களே லயன் டாக்டர் ஜி மோகன் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் த்ரீ ஒன் செவன் ஏ என்னுடைய கிளப்பின் டிஸ்டிக் கவர்னராக இருக்கும் ஒன் சாரதா மோகன் மேடம் அவர்களே ராமச்சந்திரன் சோஷியல் ஆர்டிஸ்ட் அவர்களே அவர்களே அனிதா ஜெய்சங்கர் பிரசிடென்ட் எல்சிபி கேபிட்டல் மாராஷ்ட்ரீ எல்சிபி கேபிட்டல் நவீன் எனது நண்பர் டிஸ்ட்ரிக் சேர்பர்சன் சோலார் அவேர்னஸ் அண்ட் எனக்கு ஒரு ஒரு வாட்டியும் நம்மளுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியை கொடுத்து கூட்டிகிட்டு வர தமிழ் சங்க பத்திரிக்கையாளர் தலைவர் முத்துமணி ஐயாவே ஒரு ஒரு வாட்டியும் இம்ப்ரெஷன் என்ன கொடுத்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்து நான் ப்ரொமோட் பண்ணிடுங்க எனவே இரு ஸோ வேலை வாய்ப்பு அப்படின்றது இல்லை இன்றைக்கி கர்நாடகாவிலையாகட்டும் தமிழ்நாட்டில் வேலைக்கு ஒரு ஒரு கம்பெனியும் வேலைக்கு ஆள் சரியான ஆள் கிடைக்கலன்னு தான் வந்து தேடிட்டு இருக்காங்க ஸோ ஏற்கனவே முத்துமணி ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் செய்கிற வேலை வந்து படிச்சு வேலை கிடைக்கலன்னு தேடுறதை விட கிடைச்ச வேலையை எடுத்துட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் கொடுக்குற இன்புட் நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கம்பெனிக்கும் பேக் போன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எம்ப்ளாய்ஸ் தான் ஒரு கம்பெனி வந்து நல்ல ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல இடத்துல நிற்கிதுனாக்கா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு முதலாளி ஒரு காரணம் இருக்கலாம் அதுக்கு பின்னாடி இருக்கிற குரூப் ஆஃப் கம்பெனி குரூப் அது உங்களோட எம்ப்ளாய்மெண்ட்டோடு நீங்கள் கொடுக்குற எஃபர்ட்டு தான் ஏன்னா நாங்களும் வந்து இதே இந்த சின்ன காந்தி வித்யாசாலா ஸ்கூலில் தான் நாங்களும் படிச்சிருந்தோம் ஒன்றுமே இல்லாத ஸ்னாக்ஸ்லருந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு தொழிலதிபராக இருக்கிறோம் நாங்கள் இன்றைக்கி ஒரு கர்நாடகாவில் ஒரு முதல் இடத்துல ஒரு கம்பெனி நடத்துகிறோன்னு அவங்களுக்கு ஈஸியான விஷயம் கிடையாது இதுக்கெல்லாமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெடிக்கேஷன் ஒர்க்கு அந்த எந்த ஒர்க்கு நீங்கள் செய்கிறமோ அதை லவ் பண்ணி அது மேலே அஃபங்ஷனாக அதனோட முழு கவனமும் அதனோட செலுத்தி பண்ணிங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு எந்தவித ஒரு சின்ன ஒரே ஒரு இல்லையில கூட அதில் நம்பிக்கை குறைவாய் இல்லாத கண்டிப்பாக ஆகும் அப்படின்றது என்னோட ஆழ்ந்த கருத்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து இப்போ நாங்களும் கர்நாடகா ஸ்மால் ஸ்கேல் அசோசியேஷனில் ஆல்மோஸ்ட் பதினாறாயிரம் மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்க எல்லா இடத்துலையும் தேடுறது ஒரு நல்ல எம்ப்ளாயி கிடைக்கலன்னு தான் அதெல்லாம் தேடிட்டு இருக்காங்க அதனால ஈச் அண்ட் எவ்ரி ஒன் எல்லாருக்கும் நான் ரிக்வஸ்ட் பண்ணேன்னா உங்களோட சின்சியரிட்டியும் உங்களோடய எம்ப்ளாய்மெண்ட்டும் கிடைச்ச வேலையில் நீங்கள் பொறுப்பாக நடந்துக்கினீங்கன்னா உங்களை தேடி உங்களை எந்த விதத்துலையும் உங்களை தேடி எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குன்றதே தவிர நெக்ஸ்ட் என்ன சொல்ல வர நீங்களும் கவர்மெண்ட்டில் நிறைய ஸ்கீமை விட்டுருக்காங்க விட்டுட்டே இருக்காங்க விஸ்வகர்மா ரோஜா விஸ்வகர்மா யோஜனாவில் இருக்குது எம்எஸ்எம்இ ஸ்கீம் இருக்குது நிறைய ஸ்கீம் இருக்குது ஒரு மிஷன் நீங்கள் ஒரு வேலையில சேர்ந்து உங்களோட அனுபவத்தை வச்சுட்டு நெக் நெக்ஸ்ட்டு நீங்களும் ஒரு என்டர்பிரினர் ஆகலாம் யூஆர் ஆச்சோஸ் பிஸ்னஸ் மேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்தியாவில் நம்ம வந்து இப்போ ஜிடிபியில் தேர்டு பிளேஸில் வந்து வந்திருக்கிறோம்னா அது ரொம்ப பெரிய பெரிய உலகத்துக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டை நம்ம இந்தியா வளர்ந்து இருக்குது அதில் வந்து எம்எஸ்எம்இஸ் தான் ஒரு பெரிய பேக் போனாக இன்றைக்கி நடந்துகிட்ருக்குது அதில் யுவர் பில்லர்ஸ் எங்ஸில் ஹையஸ்ட்டாக இருக்கிறது இதில் வந்து எங்ஸர்ஸில் நம்ம இந்தியா தான் முதலிடத்துல இருக்குது அப்படின்றது உலக ஆய்வு அதனால் ஆன்லைன் ரிக்கொஸ்டடாக எல்லோரும் பொறுப்பாக பொறுப்பான ஒரு கடைசி வலையில் பொறுப்பாக நடத்துக்கிட்டிங்கன்னா உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க It is a golden opportunity for every one of you, the candidates who are here. The Tamil Nadu government and Karnataka Tamil Generalist Association have taken initiative to provide jobs for your needs and according to it, your eligibility. So they would have a memorandum of understanding with. Uh, more than 5,000 companies uh, all over the world, as well as India, they are planning to extend the MOU with the many companies to provide job for the needy jobless people. So you may kindly utilize this uh, opportunity. Kindly everyone register here and feel free to discuss with the uh, government as well as the bank. Whoever is uh, eligible, immediately they will uh, give you the placement order. Please do not hesitate. This is your life. You can share your uh, views to your friends also. Let them also join. This is a continuous process. We have already started delay, so I am closing off this issue. Now you may kindly feel free to attend the interview and uh, come back to me. you